ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 9 பகவானின் மோகினி மூர்த்தி அவதாரம் என்னும் தலைப்பில் பதம் 23. தஸ்யாம் கிருதாதி பிரணயாக பிரணயா அபாயகாதரா பகுமானேன சாபத்தா நோசுகு கிஞ்சன விப்ரியம். Word by word meaning. தஸ்யாம் மோகினி மூர்த்தியின் கிருத அதிபிரணயா உறுதியான சிநேகத்தின் காரணத்தால் பிரணய அபாய காத்தரா அவளுடன் அவர்களுக்கிருந்த சிநேகம் முறிந்து விடுமோ என்று அஞ்சி பகுமானேன பெரும் மரியாதையாலும் கௌரவத்தாலும் ச கூட ஆபத்தா அவளிடம் அளவுக்கு அதிகமான பற்றுதல் கொண்டதால் நா இல்லை ஊச்சு அவர்கள் கூறினர். கிஞ்சன மிகச் சிறியது கூட விப்ரியம் மோகினி மூர்த்தி அவர்களிடம் அதிருப்தி அடையக்கூடிய ஒன்றினால். டிரான்ஸ்லேஷன். அசுரர்கள் மோகினி மூர்த்தியின் மீது பற்றுதலையும் ஒரு வகையான நம்பிக்கையையும் பெருக்கிக் கொண்டனர். மேலும் அத்தகைய உறவு முறையை கெடுத்துக்கொள்ள அவர்கள் அஞ்சினார்கள். ஆகவே அவளது வார்த்தைகளுக்கு மதிப்பும் மரியாதையும் அளித்து அவளிடம் தங்களுக்கிருந்த சிநேகத்தை குலைத்துவிடக்கூடிய எதையுமே கூறாமல் அசுரர்கள் அனைவரும் மௌனமாக இருந்துவிட்டார்கள். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். அசுரர்கள் பகவான் கிருஷ்ணரின் மோகினி மூர்த்தியின் தந்திரங்களாலும் கிருஷ்ணரின் அவதாரமான மோகினி மூர்த்தியின் தந்திரங்களாலும் சிநேகமான வார்த்தைகளாலும் மிகவும் வசீகரிக்கப்பட்டு விட்டதால் அமிர்தம் முதலில் தேவர்களுக்கு பரிமாறப்பட்ட போதிலும் வெறும் இனிய சொற்களினாலேயே அசுரர்கள் சமாதானப்படுத்தப்பட்டனர். அசுரர்களை பார்த்து மோகினி மூர்த்தி இவ்வாறு கூறினாள். தேவர்கள் அமிர்தத்தை முதலில் பருக பெரும் ஆவல் கொண்டவர்களாகவும் பேராசை கொண்டவர்களாகவும் இருக்கின்றனர். எனவே அவர்களே முதலில் அதை பருகட்டும்.
நீங்கள் அவர்களை போன்றவர்கள் அல்ல என்பதால் உங்களிடம் கொஞ்சம் கூடுதலான நேரம் காத்திருக்க முடியும். நீங்கள் அனைவரும் சிறந்த வீரர்கள் ஆவீர்கள். மேலும் என்னிடம் மிகவும் திருப்தி கொண்டவர்களாகவும் இருக்கிறீர்கள். தேவர்கள் அமிர்தத்தை பருகி முடிக்கும் வரை காத்திருப்பது உங்களுக்கு நன்மையை தரும். இவ்வாறு மோகினி மூர்த்தி அசுரர்களிடம் கூறினாள். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 9 பகவான் கிருஷ்ணரின் மோகினி மூர்த்தி அவதாரம் என்னும் தலைப்பில் பதம் 23 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.